இந்தியாவில் முகலாயர்களின் தாக்குதலினால் பல்வேறு கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டன. அப்போது முகலாய படை தமிழகத்திலும் பல கோவில்களில் ஊடுருவியது. மாலிக் கபூர் என்ற அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதி மேற்கொண்ட பிரம்மாண்ட தாக்குதலினால் பல தமிழக கோயில்களின் பொக்கிஷங்கள் சூறையாடப்பட்டன. மாலிக் கபூர் தமது படையுடன் மதுரையை நோக்கி புறப்பட்டான். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலை சூறையாடி கோவிலின் செல்வத்தை கொள்ளையடித்தனர். முகலாயர்கள் கோவிலின் மூலவர் சிலையை அழிப்பதை முதல் நோக்கமாக கொண்டனர். இவர்கள் செயல்களை முன்பே அறிந்த கோவில் சிவாச்சாரியார்கள் மீனாட்சி அம்மன் மற்றும் சொக்கநாதர் சிலையை அவர்களிடமிருந்து பாதுகாக்க முடிவு செய்தனர். அதற்காக இரண்டு கருவறை முன்பும் உள்ள அர்த்த மண்டபத்தில் ஒரு சுவர் எழுப்பி வேறு இரு சிலைகளை பிரதிஷ்டை செய்தனர். ஆனால் அதைத்தான் முகமதியர் படைவீரர்கள் சொக்கலிங்க பெருமானின் திருவுருவச் சிலை என்று எண்ணி அடித்து நொறுக்க முயன்றனர். அந்த சிவலிங்கம்தான் இன்றும் மீனாட்சி அம்மன் கோவிலில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பிறகு நாற்பத்தெட்டு ஆண்டுகள் கருவறை மூடப்பட்டிருந்தது. எந்த பூஜைகளும் செய்யப்படவில்லை. ஆண்டுகள் கடந்த பிறகு வீரர் கம்பண்ணர் தனது படையெடுத்து மீண்டும் கோவிலை மீட்டினார். அப்போது அரசர் மூலவர் சிலை சேதமடைந்ததால் வேறு சிலை செய்ய ஆணை பிறப்பித்தார். அப்போது வயதான ஒரு சிவாச்சாரியார் மூலவர் சிலை பாதுகாப்பாக இருக்கும் உண்மையை சொல்ல மீண்டும் கருவறை திறந்தது. அவர்கள் கண்ட ஒரு ஆச்சரியமான காட்சி என்னவென்றால், சொக்கலிங்க பெருமானின் திருமேனியில் நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன் பூசிய சந்தனம் இன்னும் நறுமணத்துடன் இருந்தது. அது மட்டுமல்ல, கருவறையின் பக்கங்களில் இருந்த இரண்டு வெள்ளி விளக்குகள் நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் எரிந்து கொண்டிருந்தன. இந்த அதிசயத்தை பார்த்த அனைத்து பக்தர்களும் இறைவனின் லீலையைக் கண்டு பக்தியில் திளைத்தனர்.